ஏங்க, நம்ம பூரணிக்கு இப்ப ரெண்டு நாள் முன்ன வந்த வரன் தாங்க சரியான வரன். என் மனசுக்கு ரொம்பவுமே சரியானதா படுது. சகுனமெல்லாம் வேற ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம தோட்டத்துல எப்பவுமே பூக்காத மல்லிச்செடி வேற இப்போ அப்படி பூத்து குலுங்குது இந்த வாரம். பேசாம ஒரு நட நாமே போய் மாப்பிள்ளை வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாமா என மிகுந்த ஆர்வத்தோடு கேட்டாள் மரகதம். தான் ஆசை ஆசையாக வளர்த்த ஒரே பெண்ணை நல்ல இடமாக பார்த்து கொடுத்து அவள் கணவனோடு வாழ்வதை பார்க்க அவ்வளவு முனைப்போடு இருந்தாள். அவள் கணவன் ராஜாராமனும் சரி என உடனே சொல்லிவிட்டாலும், அது எப்படி மரகதம், அவங்க தானே முதல்ல பொண்ணை கேட்டு வரணும், அதானே நம்மவங்க முறையும் கூட. சட்டுன்னு நாமளே போய் பார்த்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா? இப்படி அவசரப்படுறாங்களேன்னு ஏதாச்சும் கமெண்ட் விட்டுட்டாங்கன்னு வையி, நமக்கும் அசிங்கமா போயிடுமே என ஒரு பிரேக்கை போட்டார். ஏங்க, அதெல்லாம் அந்த கால வழக்கம். இப்போல்லாம் பொண்ணையே கொண்டு போய் மாப்பிள்ளை வீட்டுல காட்டுறாங்க. அதனால நாம போறதையெல்லாம் அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. வர வெள்ளிக்கிழமை நாள் ரொம்ப வேற நல்லா இருக்கு. அந்த சம்மந்தி அம்மா கிட்ட நானே போன்ல பேசிடுறேன். நீங்க பேசாம என் கூட மட்டும் வாங்க, மத்ததெல்லாம் நான் நல்லா நடக்க நடக்கிறபடி பாத்துக்கிறேன் என மிகுந்த நம்பிக்கையூட்டினாள். இதை கேட்டு மீண்டும் சரி என்றார் ராஜாராமன். மனது மட்டும் ஏதோ தப்பு செய்வது போலவே இருந்தது. வாசலில் திண்ணையில் அமர்ந்து தெருவையே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ராஜாராமனின் அம்மா சம்பூர்ணத்துக்கோ காதெல்லாம் உள்ளே கூடத்திலேயே இருந்தது. அவர்கள் பேசியது அவள் காதில் நன்றாக விழவே ராஜாராமன் வெளியே வரும்போதே, டேய் ராஜாராமா, வழக்கத்தை மீறக்கூடாதுடா. உன் பொண்டாட்டி ரொம்ப அவசரப்படுற மாதிரி தெரியுதுடா. கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய விஷயம்டா. பேசாம முதல்ல அந்த மாப்பிள்ளை பையனை பத்தி தீர விசாரி. அப்புறமா அவங்க நம்ம வழக்கப்படி பெண் கேட்டு அவங்க வீட்டுக்கு நம்ம பெண் வீட்டுக்கு வந்து பூரணிய பார்க்க ஏற்பாடு செய்டா என கிசு கிசுவென கூறுவது போல ராஜாராமனிடம் அவள் பாணியில் அவள் பேச, இதை உள்ளிருந்து கேட்ட மரகதம், அங்க என்ன ஓதியாகுது, நான் ஒருத்தி இங்க இருக்கிறதே எல்லாருக்கும் மறந்துடும் போல என அவளுடைய பிடிவாத குணத்தை காட்ட, அம்மா அவ சொல்றதையும் கேட்டுதான் பாப்போமே, நல்ல சம்பந்தமா இருக்கு, தட்டி போயிடக்கூடாதுல்ல, அதோட அவங்க வீட்டையும் ஒரு முறை நாம போய் பார்த்தா பூரணிக்கு ஏத்த வீடா இருக்குமேன்னு நானும் நினைச்சேன். நீ பாட்டுக்கு ஏதாவது அபசகுனமா உளறிக்கிட்டு இருக்க என ராஜாராமன் தன் அம்மாவின் பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்.
பிறகு மளமளவென காரியங்கள் நடந்தன. மரகதம் மாப்பிள்ளையாக போகும் ராகேஷின் அம்மாவான சரோஜாவிடம் அடிக்கடி பேசி பூரணி பற்றியும் ராகேஷின் அம்மா சரோ ராகேஷை பற்றியும் மாய்ந்து மாய்ந்து இருவரும் பேசிக்கொண்டனர். அவர்களுக்குள் அப்படி ஒரு பொருத்தம் இருப்பதாக சிலாகிக்கப்பட்டது. சரோஜா தேனொழுக பேசியது மரகதத்துக்கு அப்படி ஒரு மயக்கத்தை கொடுத்தது. தனது மகளுக்கு இப்படி ஒரு மாமியார் அமைய கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே என அவ்வப்போது தனது மாமியார் காதுபட சொல்லிக் கொள்வாள். அவர்கள் பேசிக்கொண்டது போலவே அவள் தாங்கள் வரும் வெள்ளியன்று அவர்கள் வீட்டுக்கு ஒரு நடை வரட்டுமா என கேட்டுவிட்டாள் மரகதம். உடனே சரோஜாவும், நாங்க தானே அண்ணி முதல்ல பொண்ணு கேட்டு வரணும், அதனால் என்ன, இப்பெல்லாம் பழங்கால பஞ்சாங்கமா இருக்க தேவையில்லை, நீங்களும் அண்ணனும் வாங்க வாங்க என உறவு முறையெல்லாம் சொல்லி அழைத்து விட்டாள். வெள்ளிக்கிழமை பட்டுப்புடவை சரசரக்க மரகதமும் ராஜாராமனும் ஒரு கார் ஏற்பாடு செய்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் ராகேஷ் வீட்டுக்கு புறப்பட்டனர். பூரணியை அணைத்து கொண்டு போய் மாப்பிள வீட்டை பார்த்து பேசிட்டு மாப்பிள ராகேஷ் நம்பரை வாங்கி தருவதாக சொல்லி படபடப்பாக கிளம்பினாள் மரகதம். இருவரும் ராகேஷ் வீட்டில் போய் இறங்கியதுதான் தாமதம். அப்படி ஒரு வரவேற்பு. விதவிதமான பழங்களை விதவிதமான தட்டுகளில் அடுக்கி கொண்டு வந்து பரிமாறப்பட்டது. நிச்சயத்துக்கு முன் கை நனைக்க கூடாது என சம்பூர்ணம் தன் மகனுக்கு சொன்னது நினைவுக்கு வர ராஜாராமன் கொஞ்சம் பின்வாங்கினாலும் சம்மந்தி வீட்டு கவனிப்பில் அவர் அனைத்தையும் மறந்தார். மயங்கினார் எனவே சொல்லலாம். அவர்கள் சென்ற சில நிமிடங்களிலேயே பைக்கில் ராஜா மாதிரி ராகேஷ் வீட்டு வாசலில் வந்து இறங்கினான். அவனுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என அவனிடம் சொல்லவில்லை என சரோ சொல்லவே கையில் சாவியுடனும் ஹெல்மெட்டோடும் நின்ற ராகேஷ் அரைக்குறையாக இவர்களை பார்த்து கும்பிடு போட்டுவிட்டு தன் ரூமுக்கு சென்று விட்டான். பிறகு உடை மாற்றிக்கொண்டு அனைவரின் முன் வந்து அமர்ந்து கிரிக்கெட், அரசியல் என அரட்டை அடித்துவிட்டு திரும்பவும் எங்கேயோ சென்று விட்டான். மரகதத்துக்கும் ராஜாராமுக்கும் பரம திருப்தியாக இருந்தது. சம்மந்தியிடம் ராகேஷ் நம்பரை வாங்கி கொண்டு பூரணியிடம் பேச சொல்கிறோம், இருவரும் மனம் விட்டு பேசட்டும் என சொன்னதும், ஆஹா, எவ்வளோ ஃபார்வர்ட் குடும்பமா இருக்கீங்க, இப்படிதான் ஒரு குடும்பத்தை நாங்க எதிர்பார்த்தோம், இதோ என உடனே ராகேஷ் நம்பர் மரகதத்துக்கு அனுப்பப்பட்டது. பழம், ஸ்வீட், காஃபி என சகல சம்பிரதாயங்களையும் மீறி கை நனைத்து கணவன் மனைவி இருவரும் தன் மகளுக்கு அட்டகாசமான இடம் கிடைத்து விட்டதாக சொல்லிவிட்டு மகிழ்ச்சியில் காரில் ஏறவும், ஹலோ ராஜாராமன், என்ன இந்த பக்கம் எதிர்பார்க்கவே இல்லையே என அங்கே கையில் ஒரு மஞ்சள் பையோடு ராஜாராமனின் ஆபீஸ் நண்பர் கோதண்டம் நின்று கொண்டிருந்தார். உடனே காரில் இருந்து இறங்கிய ராஜாராமன் தன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்ததாக சொல்லவும் டக்கென கோதண்டம் முகம் மாறியது. எதுக்கும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரிச்சுக்கோப்பா, நான் அந்த ராகேஷை பார்த்திருக்கேன், கொஞ்சம் நெருடலா இருக்கு, அப்புறமா போன்ல பேசலாம் என பூடகமாக ஏதோ சொல்ல வரவும் கார் உள்ளிருந்து, என்னங்க வாங்க கிளம்புவோம், பூரணி இன்னைக்கு சாயங்காலம் கடைக்கு வேற போகணும்னு சொன்னா, அப்புறமா சாகவாசமா உங்க நண்பர்கிட்ட போன்ல பேசிக்கலாமே என அவசரப்படுத்தினாள். சரிப்பா, அப்புறம் போன் பண்றேன் என சொல்லி காரில் ஏறி கிளம்பினார் ராஜாராமன். காரில் ஏறியதுமே நண்பன் சொன்னதை மரகதத்திடம் ஒப்ப ஒப்பித்தார். அவளோ, கோதண்டத்தை தெரியாதா நம்மளுக்கு, அப்பவே உங்க மேல அவருக்கு ஒரு பொறாம உண்டு, உங்களுக்கு ப்ரமோஷன் வந்துச்சு அவருக்கு வரலன்னு பேசினவர் தானே, அவர் பேச்செல்லாம் ஒரு விஷயமா எடுக்க வேணாம் விடுங்க என சுருக்கென அந்த டாபிக்கை முடித்து விட்டாள். அவள் மயக்கம் அவளுக்கு. நேராக வீட்டுக்கு வந்து இறங்கியவுடன் பூரணிடம் போன கதை, அவர்கள் கவனித்த விதம், அவர்கள் வீட்டை பற்றியெல்லாம் நீண்ட நேரம் சொல்லிவிட்டு ராகேஷின் நம்பரை பூரணியிடம் கொடுத்து, நல்லா பேசிக்கோடி, செம்ம இடம், காரு, பங்களா, பைக்கு, நில பொலன்னு எக்கச்சக்க சொத்து, அதை விட இப்படி ஒரு பாசமான மாமியார் மாமனாரு, நாத்தனார் மாதிரி பிக்கல் பிடுங்கெல்லாம் எதுவுமே இல்லை என ஒரு முழ நீளத்துக்கு நீட்டினாள். பூரணியும் தன் அம்மா அப்பா தனக்காக எவ்வளவு பாடுபடுகிறார்கள் என எண்ணி, சரிம்மா பேசுறேன் என சொல்லி போன் நம்பரை தன் போனில் ஸ்டோர் செய்து கொண்டாள். பிறகு அடிக்கு ஒரு தரம் ராகேஷ்ட பேசினியா, என்ன சொல்றாரு மாப்பிள என்றெல்லாம் போட்டு துணப்பி எடுத்தாள் மரகதம். சொல்லி வைத்தது போல சில நாட்கள் கழித்து மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஃபார்மலாக வந்து பெண்ணை பார்த்துவிட்டு மற்ற விஷயங்களையெல்லாம் பேசி திருமண நாளையும் குறித்தனர். மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வரதட்சணை பற்றி ஏதும் கேட்காதது அது குறித்து மரகதத்துக்கு மிகவும் நெருடலாக இருக்கவே அடுத்த நாளே சம்மந்திக்கு போன் செய்து கேட்டுவிட அவர்களோ, எங்களுக்கு பூரணி பரிபூரணமா வந்தா அதுவே போதும், அவதானே எங்க வீட்டுக்கு குத்து விளக்கு ஏத்த போறா, நகை நட்டெல்லாம் எதுவுமே தேவையில்லை, உங்க இஷ்டத்துக்கு எதுனாலும் உங்க பொண்ணுக்கு நீங்க போடுங்க என சொல்லவும் மரகதத்துக்கு பெருமை தாழவில்லை. இதற்கிடையில் ராஜாராமனும் தன் அம்மாவின் பிடுங்கல் தாழாது ராகேஷை பற்றி பலரிடமும் கேட்டு தெரிந்து கொண்டார். அவன் ஆபீஸுக்கும் ஒரு நடை போய் பார்த்து வர அங்கே செக்யூரிட்டி, ரொம்ப நல்ல பையன் சார், ஒரு கெட்ட பழக்கம் கிடையாது, பெண்கள் கிட்டெல்லாம் பேசி கூட நான் பார்த்ததே இல்லை அவன் என சர்டிபிகேட் கொடுத்தார். இப்படி மாப்பிள்ளை பற்றி நல்ல சர்டிபிகேட்டுகளாக வரவே அது கொடுத்த மயக்கத்தில் தன் நண்பர் கோதண்டத்திடம் பேசவே மறந்தார் ராஜாராமன்.
அவர் ஏதும் நெகட்டிவா சொல்லிடக்கூடாதே என மரகதமும் ராஜாராமிடம் அதை பற்றி ஞாபகப்படுத்தவே இல்லை. திருமணம் கோலாகலமாக நடந்தது. பூரணி ராகேஷ் ஜோடி பொருத்தம் அப்படி அழகாக இருந்தது என ஊரே பாராட்டியது. திருமணமாகி முதல் நாளே தன் வீட்டுக்கு கூட்டி போக வேண்டும் என பிடிவாதமாக இருந்தாள் சரோ. அவள் குழைந்த குழையில் மரகதம் ராஜாராமன் இருவரும் பெண்ணை கொண்டு போய்விட தயாராகினர். பூரணி மட்டும் சிறிது சிணுங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா, அந்த வீடு அரண்மனை போல இருக்கு, உனக்கு நிச்சயம் பிடிக்கும், ரெண்டே நாள்ல நாங்க அங்க வந்து உன்னை இங்க கூட்டு வரோம், நாம இப்படி வர போக இருந்துக்கலாம் என மரகதம் அவளுக்கு அட்வைஸ் செய்து பூரணியை பரிபூரண மனதோடு ராகேஷோடு கொண்டு போய் அவன் வீட்டில் விட்டு வந்தனர். பூரணிக்கு முதல் இரவு. அவள் அறையை கொண்டு காட்டிய சரோ அவள் கையை பிடித்து, நீ தான் என் ராகேஷுக்கு எல்லாமே, புரிஞ்சு நடந்துக்கோ, அவன் மனசு கோணாம இருந்துக்கோ, அவன் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் என்ன, என் உனக்கு தெரியாது இல்ல என அட்வைஸ் செய்து பால் செம்பை அவள் கையில் கொடுத்து ராகேஷின் அறையில் கொண்டு விட்டாள். ஏற்கனவே போனில் நீண்ட நேரம் பேசி பழக்கப்பட்டதால் பூரணிக்கு ராகேஷை கட்டிலில் காணும்போது அப்படி ஒன்றும் லஜ்ஜையாக இருக்கவில்லை. கேஷுவலாக அவனிடம் பால் செம்பை நீட்டி பக்கத்தில் அமர்ந்தாள். அப்போதுதான் கவனித்தாள், ராகேஷ் முகமெல்லாம் வேர்த்து பதட்டத்தோடு இருந்தான். பிறகு உடை மாற்றிக்கொண்டு அவள் அருகே வந்து அமர்ந்து, ரொம்ப டயர்டா இருக்குல்ல, நான் வேணா பக்கத்துல இருக்க சோஃபால படுத்துக்கிறேன், நீ இந்த கட்டில படுத்துக்கோ என்றான். பூரணி குழம்பினாள். ஒரு நொடி திகைத்து ஒரு மாதிரி யோசித்து தலையை குழப்பத்தோடு ஆட்டினாள். அடுத்த நொடியே சோஃபாவில் குரட்டை சத்தம் கேட்டது. மறுநாள் அதிகாலை எழுந்து பார்த்தால் சோஃபாவில் குப்புற படுத்து கிடந்த ராகேஷை பார்த்து அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. நேராக குளித்து முடித்து புதிதாக அம்மா வாங்கி கொடுத்திருந்த உடையை அணிந்து கொண்டு நேராக கிச்சனை தேடி மாமியாரை பார்த்து வணங்கினாள். சரோ அவளை பார்த்தவுடன் மகிழ்ச்சியாக பூஜை ரூமுக்கு அழைத்துச் சென்று தீப்பெட்டி எடுத்து கொடுத்து விளக்கை ஏற்றச் சொன்னாள். எல்லாம் சூப்பரா போச்சா என புத்தாம் பொத்தாம் பொதுவாக சொல்லி இளித்தாள். பூரணிக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. நீ தான் அவனுக்கு இனிமே எல்லாமே, உன் கையில தான் என் பிள்ளை வாழ்க்கையே இருக்கு, பெண்கள்னாலே அவனுக்கு கொஞ்சம் ஷை டைப் தான் என மறுபடியும் அதே பாட்டை பாடினாள். பூரணி ஒரு பெருமூச்சு விட்டு சரியத்தை என்றாள். வழக்கமாக அனைவரும் ஒன்றாகத்தான் அந்த வீட்டில் டைனிங் டேபிளில் அமர்ந்து உண்பார்களாம். அது பூரணிக்கு பிடித்திருந்தது. ராகேஷ் வந்து தனதருகே அமர்ந்ததும் பூரணிக்கு மனது பூராவும் மகிழ்ச்சியாக இருந்தது. வயிற்றில் பட்டாம்பூச்சி பறந்தது. டிஃபன் சாப்பிட்டு முடித்து மறுபடியும் ரூமுக்கு திரும்பியதும் ராகேஷ் வந்து தன்னை கொஞ்சுவான் என எதிர்பார்த்தவளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது.
பைக்கை எடுத்துக்கொண்டு வெளியே போனவன் இரவு வரை வரவே இல்லை. போனில் மெசேஜ் செய்தாள். நீ சாப்பிட்டு தூங்கு, நான் கொஞ்சம் லேட்டா வருவேன் என்று மட்டும் பதில் மெசேஜ் வந்தது. அவளின் இரண்டாவது இரவும் ஏமாற்றத்திலேயே சென்றது. இரவு பதினோரு மணி தாண்டியதால் தூக்கம் சொக்கியது. அவள் தூங்கி சில நிமிடங்களுக்குள் பக்கத்து அறையில் ஏதோ தீவிரமாக பேச்சுக்குரல் கேட்க ராகேஷ் வந்துவிட்டதை உணர்ந்தாள். எழுந்து சோம்பல் முறித்து அவனுக்கு சாப்பாடாவது பரிமாறலாமே என படுக்கையை விட்டு எழுந்து நிற்கவும் பக்கத்து அறையில் இருந்து சரோ தீவிரமாக பேசும் சத்தம் இன்னும் அதிகமாக கேட்டது. என்னடா எங்களையே பிளேம் பண்ணிட்டு இருக்க? நீ தாண்டா ட்ரை பண்ணணும், எங்ககிட்ட வந்து இப்படி சொன்னா அதெல்லாம் போக போக சரியாயிடும். பூரணியும் அவ குடும்பமுமே ரொம்ப ஃபார்வர்டான டைப் குடும்பம்டா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவா, எல்லாம் சரியாயிடும் என அவள் சொன்னது பூரணிக்கு தெளிவாக கேட்டது. என்ன இவரு எதையெல்லாம் போய் அம்மாட்ட பேசணும்னு இங்கிதமே தெரியாது போல என நினைத்தவள், வரட்டும் இன்னைக்கு நேரா கேட்ட வேண்டியதுதான் என மனதுக்குள் முணுமுணுத்து கொண்டே ரூமை விட்டு வெளியே வந்தாள். கதவை திறக்கும் போது ராகேஷ் கத்துவதை கேட்டு அப்படியே ஸ்தம்பித்து நின்றாள். நான் எவ்வளவு சொன்னேன் வேணாம் வேணான்னு, கேட்டீங்களா என அவன் கத்திக் கொண்டிருக்கும் போதே பூரணியை பார்த்ததும் திகைத்து பேச்சை நிறுத்தினான். சும்மா பேசிட்டு இருந்தோம்மா, கல்யாணம் ஆகி ரெண்டே நாள்ல ஏன்டா இப்படி வெளியெல்லாம் சுத்திட்டு வரேன்னு கண்டிச்சிட்டு இருந்தோமா, நீயும் வந்துட்ட என பூரணியை பார்த்து சப்பை கட்டினாள் சரோ. பூரணியும் ஏதும் கேட்காதது போல இருந்துவிட்டு இருவருமாக ரூமுக்குள் வந்தனர். உள்ளே வந்த ராகேஷ் வித்தியாசமாக தெரிந்தான். அவளிடம் மிகவும் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டான். ஆனால் இருவருக்குள்ளும் எதுவும் நடக்கவில்லை. சிறிது நேரத்துக்கு பிறகு, என்ன உனக்கு எதுவுமே தெரியல, நீ தான் ஏதாவது முயற்சி பண்ணணும் என அவளை முதன்முறையாக கட்டிலில் தள்ளி அவளை சாடினான். அழுகையே வந்தது பூரணிக்கு. அவனது அணுகுமுறை அவளுக்கு கடும் குழப்பத்தை கொடுத்தது. அன்றும் அவன் சோஃபாவிலும் அவள் கட்டிலிலும் முழங்கினர். ஆனால் இன்று முதன்முறையாக பூரணி குலுங்கி குலுங்கி அழுதாள். ஆஹா, இவன் இயலாமைய தன் மீது ஏற்ற பார்க்கிறான் என அவளுக்கு தெள்ள தெளிவாக புரிந்தது. அடுத்தடுத்த நாட்களில் இதே போல் நடந்து அவன் திருமணமான ஏழாவது நாள் ஏதேதோ முயற்சி தோற்று தன்னால் இயலவில்லை என தெரிந்து அவளை கட்டிலில் வைத்து ஒரு அறை அறைந்தான். பிறகு சோஃபாவில் தூங்கிவிட்டான். மறுநாள் சொல்லி வைத்தாற் போல பூரணியின் அம்மா சரோவை போனில் அழைக்க சரோ வேண்டா வெறுப்பாக எடுத்து பேச ஆரம்பித்த சில நொடியிலேயே அவளுடைய அந்த குழையும் பழைய தொனியெல்லாம் தொலைத்து, என்ன பொண்ணை வளர்த்துருக்கிறீங்க? ரொம்ப ஃபார்வர்டான குடும்பம்னு நினைச்சேன். ஏதாவது சொல்லி கொடுத்து அனுப்ப வேண்டாமா? அவளுக்கு எதுவுமே தெரியாது போல என்றவுடன் மரகதத்துக்கு நெஞ்சே வெடித்து விடும் போலிருந்தது. ஸ்பீக்கரில் இதை கேட்ட ராஜாராமன் மரகதத்தை சும்மா இருக்கும்படி சைகையில் சொல்லிவிட்டு, இல்ல சம்மந்திம்மா, அவளுக்கு புது இடம், பயமா கூட இருக்கலாம். இப்பவே நாங்க கிளம்பி வரோம். லாங் வீக்கெண்ட் வேற வருது. பொண்ணு மாப்பிள்ளைய ஒரு மூணு நாள் நாங்க விருந்து கொடுத்து அனுப்புறோமே என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பின்னணியில் யாரோ அழுவது போல அவருக்கு கேட்டது போலிருந்தது. அது மரகதத்துக்கும் கேட்டது. ஆனால் பிரமையாக இருக்கும் என மனதுக்குள் சொல்லிக் கொண்டாள். ஆனால் சரோவோ, அதெல்லாம் வேணாம், நாங்க தான் ஏதோ குறை சொல்லி உங்க பொண்ணை அமுச்சிட்டோன்னு அது மாதிரி இருக்கும். அவ இங்கே இருக்கட்டும், அடுத்த வாரம் பார்க்கலாம் என சொல்லி போனை சடக்கென வைத்து விட்டாள். மனது கேட்காமல் இருவரும் காரை எடுத்துக்கொண்டு பெண்ணை கொடுத்த இடத்துக்கு ஓடினர். உள்ளே நுழைகையிலேயே, என்ன நான் அவ்வளோ சொல்லியும் உடனே வந்துட்டீங்க என்ற வரவேற்பு தான் சரோவிடம் இருந்து அவர்களுக்கு கிடைத்தது. பூரணியின் இருப்பே தெரியவில்லை. அவர்களே வாய்விட்டு கேட்டதும், தூப்புற தண்டி போல நாள் பூரா தூங்குறது தானே உங்க பொண்ணுக்கு வேலை என விட்டேற்றியாக பதில் வந்தது. திருமணமாகி ஏழு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி பேசலாமா என நினைத்த ராஜாராமன் கொஞ்சம் விட்டு பிடிப்போம் என நினைத்து மரகதத்தை விட்டு உள்ளே சென்று பூரணியை எழுப்பி கூட்டி வர அனுப்பினார். அவள் உள்ளே நுழையும் முன்னையே பூரணியை எழுப்பி சரோவே கூட்டி வர, பூரணிக்கு அப்பா அம்மாவை பார்த்ததும் அழுகை வந்தாலும் சரி சிறிது நாள் பார்ப்போம் என மனதுக்குள் நினைத்தவாறு, ஒண்ணுமில்லம்மா, எப்போதும் போலதான், அந்த மூணு நாள் கஷ்டம்தான், நீங்க கிளம்புங்க என சொல்லி அனுப்பி வைத்தாள். தடபுடலாக திருமணம் செய்து அனுப்பிய ராஜாராமனுக்கு சம்மந்தி வீட்டில் ஒரு கப் காஃபி கூட கொடுக்காதது மரகதத்துக்கு ரொம்பவே உறுத்தியது. திரும்பி வருகையில், சரி பொறுமையா இருப்போம் மரகதம், நீ அவளுக்கு போன்ல ஏதாவது சொல்லிக் கொடு என பொத்தாம் பொதுவாக சொல்லி முகத்தை திருப்பிக் கொண்டார் ராஜாராமன். வீட்டுக்கு திரும்பும் போதே தன் மகளுக்கு போனில் பேச முயற்சி செய்தாள் மரகதம். இரு முறை கட்டானது. பிறகு எடுத்த பூரணியிடம் மரகதம் ஏதோ சொல்ல எத்தனைக்கையிலேயே, அம்மா என்னம்மா என்னையே குறை சொல்ற, எங்க கதையே வேற என அவள் சொன்னதுதான் தாமதம். மறுமுனையில் ஏதேதோ சத்தம் கேட்க, அம்மா நான் அப்புறம் பேசுறேம்மா என அவசரமாக தொடர்பை துண்டித்தாள் பூரணி.
மரகதத்துக்கு பெற்ற வயிறு பற்றி எரிந்தது. ஏங்க, உங்க நண்பர் கோதண்டம் வீட்டுக்கு போயிட்டு போலாமா என கண் கலங்கி கேட்டாள். இருவரும் அடுத்த ஐந்து நிமிடத்தில் கோதண்டம் வீட்டு ஹாலில் அமர்ந்திருந்தனர். கோதண்டம் மனைவி இவர்களுக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்கவும், கோதண்டம் இவர்கள் ஜாலி மூடில் இருப்பதாக நினைத்து கொண்டு, ம் நான் அவ்வளோ சொல்லியும் நினைச்சதை சாதிச்சிட்ட ராஜாராமா, எப்படி இருக்கான் உன் புது மாப்பிள்ள ராகேஷ், பூரணி சந்தோஷமா இருக்காளா என கேட்டதுதான் தாமதம். இருவரும் அழாத குறையாக நடந்ததை கூறினர். பொறுமையாக கண்ணாடியை கழற்றி பக்கத்தில் வைத்த கோதண்டம், டே இதைத்தாண்டா நான் அன்னைக்கு சொல்ல வந்தேன். கொஞ்ச நாள் முன்னாடி இந்த பையனை நான் ஆன்ம பிரச்சனை இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்க பார்த்தேன்டா. அப்புறம் அங்க ஒர்க் பண்ற ஒரு ஸ்டாஃபு எங்க குடும்ப நண்பரும் கூட, அவங்க சொல்லித்தான் தெரியும் இவன் ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதா. அதுக்கப்புறம் நானும் அதை மறந்துட்டேன். நீயும் இவ்வளோ தைரியமா பொண்ணை கொடுக்கவும் எல்லாம் சரியாயிடுச்சோன்னு நினைச்சேன் என கையை பிசைந்து கொண்டே கூறினார். சரிடா, நாங்க வரோம். நீ எதுக்கும் அவங்க வீட்டுக்கு போய் பூரணிய நாளைக்கு பார்த்துட்டு எங்களுக்கு விஷயம் சொல்றியா என ராஜாராமன் கேட்க, கோதண்டம், அதுக்கு என்னடா, நிச்சயமா போறேன். என்ன ஒண்ணு, அந்த அம்மா சரோதான் சரியா காது கொடுத்து நம்ம கிட்ட பே நம்ம பேசுறதெல்லாம் கேட்காது என்று அலுத்து கொண்டார். மறுநாள் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் கோதண்டம் அவர்கள் வீட்டுக்குள் நுழைய காலிங் பெல்லை அழுத்துவதற்குள் உள்ளே ஏதோ தகராறு நடப்பது போன்ற சத்தம் கேட்டு சத்தம் காட்டாது வீட்டுக்கு வந்துவிட்டார். சரோதான் பூரணியை ஏதோ கத்திக் கொண்டிருப்பது அவருக்கு புரிந்தது. அதை அப்படியே ராஜாராமிடம் போன் போட்டு சொல்லிவிட்டார். ராஜாராம் மறுபடியும் அரை மணி நேரம் கழித்து பூரணிக்கு போன் செய்தார். பூரணி எடுக்காமல் சரோதான் போனை எடுத்தாள். அதற்குள் பின்னணியில் பூரணி அழுவது போல அவருக்கு கேட்டது. ராகேஷ் குரலை உயர்த்தி பேசுவதும் கேட்டது. என்ன அந்த கோதண்டத்தை வேவு பார்க்க அமிச்சாரா உங்க அப்பா என்பது மட்டும் தெளிவாக கேட்டது. பிறகு ஏதேதோ சத்தங்கள் வந்து கொண்டிருந்தது. சட்டென அடிக்காதீங்க அடிக்காதீங்க பிளீஸ் என பூரணி அழுவதும் கேட்டது. ராஜாராமன் போனை கட் செய்துவிட்டு அப்படியே சமைந்து போனார். உடனே காரை எடுத்துக்கொண்டு கோதண்டத்தையும் கூட்டிக் கொண்டு ராகேஷ் வீட்டிற்கு அந்த இரவிலேயே சென்று விட்டார். அங்கே பூரணி அழுது சிவந்த முகத்தோடு இருந்ததை பார்த்ததும் அவருக்கு தாங்க முடியவில்லை. அங்கேயே ஏன் என் பொண்ணை அடிச்சிங்க ராகேஷ் என அவனை பேர் சொல்லியே அழைத்து விட்டார். அதற்கு அவன் பதில் சொல்லாமல் விழிக்க, ஏன் அடிக்க மாட்டாங்க, உங்க பொண்ணு ஏதோ இங்கிலீஷ்ல ஃப்ரிட்ஜுடுன்னு சொல்லுவாங்களாமா, அது போல எதுக்கும் லாயக்கு இல்லையாமா, என் பையனை வாழ்க்கையே கெடுத்துட்டீங்களே என சரோ ஒப்பாரி வைக்க ராஜாராமனுக்கு திக்கென்றது.
இல்லையே, நான் கேள்விப்பட்டதே வேற. உங்க பையன்தான் ஆண்மை குறை உள்ளவங்க போற ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டானாமே என பக்கத்தில் கோதண்டம் இருக்கும் தைரியத்தில் படக்கென கேட்க அங்கே வாய் சண்டை முற்றியது. என் பையனுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை, வேணா ஒரு டாக்டர் டெஸ்ட் எடுத்து காட்டுறோம் என சரோ வீராப்பாக கத்தினாள். தவறான கைகளில் பெண்ணை கொடுத்து விட்டோம் என ராஜாராமனுக்கு நன்றாக புரிந்துவிட்டது. பூரணியை அப்படியே அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தார். அவள் உடைமைகள் எதையுமே அப்போது அவள் எடுத்துக்கொள்ளவில்லை. கூட்டு போங்க, ஒன்னுத்துக்கும் ஆவாதவளை நாங்க வச்சுக்கிட்டு என்ன செய்ய என வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சி அனுப்பினாள் சரோ. அடுத்த சில நாட்களிலேயே இருவருமே டாக்டரிடம் டெஸ்டுக்கு செல்ல பூரணிக்கு ஒரு குறையும் இல்லை என ரிசல்ட் வந்தது. அடுத்து ராகேஷுக்கும் ஒரு குறையும் இல்லை என சர்டிபிகேட்டை வாட்ஸ்அப்பில் அவன் அனுப்ப குழம்பினார் ராஜாராமன். அப்போதுதான் பூரணி சரோவுக்கும் ராகேஷுக்கும் நடந்த அந்த இரண்டாம் இரவு சம்பாஷணையை கேட்டதையும் அவன் ஒவ்வொரு நாளும் முயன்று முயன்று தோற்றதையும் அப்படி தோற்கும் போது கடுப்பில் அவன் அவளை அடித்ததையும் தன் பெற்றோரிடம் வெட்கம் ஏதும் பார்க்காமல் பட்டவர்த்தமாக கூறினாள். அடுத்த நாளே வக்கீல் நோட்டீஸ் இருவருமே பரஸ்பரம் அனுப்பினர். அப்போது தன் பெண் மீது பிரச்சனை இருப்பதாக அவன் அதில் எழுதியிருந்ததை பார்த்து வெகுண்டு எழுந்தார் ராஜாராமன். வக்கீலிடம் இதை பற்றி பேசும்போது அவன் பொய்யாக சர்டிபிகேட்டை காட்டியிருக்க கூடும் என்றார் வக்கீல். இவன் தோலை எப்படியும் உரிக்கணும் என ராஜாராமனுக்கு சுறுசுறுவென தோன்றியது. வக்கீலும் அதற்கு உதவினார். வக்கீலுக்கு தெரிந்த நண்பர் ஒருவரிடம் அவர் பேச, அவர் இது சிம்பிள் மேட்டர், இதை எளிதா முடிச்சு ராகேஷ உண்மையை சொல்ல வைக்கலாம் என்று நம்பிக்கை கொடுத்தார். அடுத்த நாள் இரவே ஒரு பெண்ணிடமிருந்து உங்க பிரச்சனை எல்லாம் தீர கவுன்சிலிங் மெசேஜ் வேண்டுமா என்பது போல ஒரு தகவலையும் அதனோடு ஒரு இணைய லிங்கையும் ராகேஷ் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினார். அவன் ஏற்கனவே தன் இயலாமையினால் மகா கடுப்பில் இருந்தாலும் தன் அம்மா தன் பேச்சை கேட்காது திருமணம் என்னும் ஒரு கூத்தை அரங்கேற்றி அதில் தோல்வி அடைந்ததாலும் நொந்து போயிருந்ததால் அந்த வாட்ஸ்அப் தகவலுக்கு உடனே அடிபணிந்தான். அந்த லிங்கை கிளிக் செய்ததும் ஒரு பெண் அவனிடம் ஆசையாக வரவேற்றது போல ஒரு வீடியோ வரவும் இவன் அதெல்லாம் வேணாம், சும்மா பேசலாமே என்றான். பின்னணியில் வக்கீலின் நண்பர் அவனது ஒவ்வொரு அசைவையும் ரெக்கார்ட் செய்து கொண்டே இருந்தார். அவனிடம் அந்த பெண் வீடியோ காலில் பேச ஆரம்பித்தாள். ஒவ்வொரு நாளும் ஐந்தே ஐந்து நிமிடம்தான் அவள் அவனிடம் பேசுவாள் எனவும் அவன் மனதுக்கு அது நிம்மதி அளிக்கும் வகையில் இருக்கும் எனவும் அதற்கு இவ்வளவு ரேட் எனவும் கூற அவன் அவளிடம் நானே இப்பதான் கல்யாணம் டைவர்ஸ்னு கடுப்புல இருக்கேன் என சொல்ல, ஏன் என அவள் ஏதும் தெரியாதது போல கேட்டாள். ஐயோ, இதெல்லாம் ஜுஜுபி மேட்டர் ராகேஷ். நீ ஒரு முறை என்ன மாதிரி உள்ளவங்க சொல்றத பண்ணு, அப்புறம் வாழ்க்கையே மாறிடும் என பசப்பி பேச ராகேஷுக்கு மனம் மாறியது. அவள் கேட்ட பணத்தை டிரான்ஸ்பர் செய்தான். ஓரிரண்டு நாட்கள் வார்த்தைகளில் எழுத முடியாத அளவிற்கு இருவருக்குள்ளும் சம்பாஷணை நடந்தது. இறுதியில் அவள் எவ்வளவு நைசாக பேசினாலும் அவனுக்குள் எந்த மாற்றமுமே நடக்காததினால் தன் தோல்வியைக் கண்டு அவளிடம் புலம்ப ஆரம்பித்தான். தனக்கு இது போல மனதில் ஆசை இருந்தாலும் தனக்கு ஒரு குறை இருப்பதை ஒப்புக்கொண்டான். தன் மேல்தான் தவறு எனவும் அவன் அம்மாதான் ஏதோ ஜோசியர் கல்யாணம் ஆனா சரியாயிடும் என இவனை நப்பாசை கொள்ள வைத்து கன்வின்ஸ் செய்து கல்யாணம் செய்து விட்டதாகவும், அந்த பெண் ஏதும் முயற்சி செய்தால் அனைத்தும் சரியாகிவிடும் என அவன் நம்பியதாகவும், ஆனால் அதெல்லாம் எதுவும் நடக்காமல் வேறு வழியில்லாமல் தன் வெட்டி கௌரவத்துக்காக அந்த பெண் மேலேயே பழியையும் போட்டு இப்போது டைவர்ஸுக்கு சென்று விட்டதாகவும் மனம் நொந்து அனைத்தையும் அவன் உளர உளர அதை அப்படியே ரெக்கார்ட் செய்து விட்டார் வக்கீலின் நண்பர். அவர் ஐடி தொழில்நுட்பத்தில் தேர்ந்தவர். பெண் போல ஒரு அமைப்பை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸில் தயார் செய்து நிஜமாகவே ஒரு பெண்ணே இல்லாது போலியான பெண் போல ஒரு உருவத்தை பிம்பத்தை உருவாக்கி அனைத்து உண்மையையும் ராகேஷ் வாயிலிருந்தே வாங்கிவிட்டார். அந்த ரெக்கார்டிங்கை அவர்கள் கோர்ட்டில் சமர்ப்பித்து அவன் வாங்கியது ஒரு பொய் சர்டிபிகேட் என நிரூபித்து ஒரு பொது டாக்டர் வழியே திரும்பவும் டெஸ்ட் செய்து வைத்து அவனது உண்மை சொரூபத்தை கோர்ட்டில் வெளிக்கொணர்ந்தனர். இப்போது பூரணிக்கு முழு விடுதலை. அவள் மீது எந்த குறையும் இல்லை என நிரூபிக்கப்பட்டு தாய் வீட்டுக்கு அழைத்து வரப்பட்டாள். அவள் வீட்டுக்குள் நுழைகையில் மங்களவாத்தியம் முழங்க வைத்தார் ராஜாராமன். அவளுக்கு திரும்பவும் ஒரு நல்ல வாழ்க்கையை அவர் அமைத்து கொடுப்பார் என்கிற நம்பிக்கையை அந்த மங்களவாத்தியம் பூரணிக்கு முழுதாக ஊட்டியது.